எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம். லஞ்ச் லஞ்ச் என்னன்னு பார்க்கலாம். இப்போ மீன் குழம்பு, அடுத்தது என்னங்கன்னா மீன் வறுவல். மீன் வறுவல். நம்ம இப்போ குழம்பு டேஸ்ட் பார்க்கலாங்களா? மீன் குழம்பு லைவில் வாங்க. மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? ஆஹா, சூப்பர், சூப்பராக இருக்குது. வாங்க வாங்க, மீன் குழம்பு சாப்பிட்லாம் வாங்க, மீன் சாப்பிட்லாம் வாங்க. மீன் குழம்பு காமிக்கிறதுக்காக இன்னைக்கு லஞ்ச் என்ன எங்கள் வீட்டில் அப்படிங்கிறதுக்காக லைனில் வந்திருக்கிறேன். இங்கே பாருங்கள், மீன் குழம்பு. என்ன மீனுனா பாறை மீன். ஆனால் நல்லா இருக்குங்க டேஸ்ட்டாக. நான் பாறை மீன் செஞ்சதே இல்லை. மீன் குழம்புலாம் லைவில் வரும்.
என்ன கேட்குறீங்க கேளுங்க. சிரிக்கிறது பாரு. ம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இவ்வளோதான் காமிக்க முடிஞ்சு. செய்யறதுவெல்லாம் போட முடியலைங்க இன்னைக்கு, வேறு வேலை இருந்துச்சு. அதனால் அது என்னது கேடி பையன் அப்படின்னு போட்டிருக்கு. அப்புறம் யார் வந்துக்கிறாங்க? வேணா கொஞ்ச நேரம் பேசலாங்களா? சமையல் பற்றி பேசலான்னா எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ச இது வந்து தாஜ்மஹால் பற்றி போட்டிருந்தேன். அப்புறம் வந்து ரெண்டு நாளைக்கு முதல்ல தாஜ்மஹால் பற்றி நேற்று வந்து நான் பேசியிருந்தேன் வீடியோவில். என்ன பேசியிருந்தேன்னா, நாங்கள் டூர் போனதை பற்றி பேசியிருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளை சந்திக்கலாம். டூர் போனதை பற்றி பேசியிருக்கிறேன். அப்புறம் வந்து தாஜ்மஹால் பற்றி போட்டிருக்கிறேன். நிறையா போட்டிருக்கிறேன். என்னோடய வீடியோவை பாருங்கள்.